Tamil Nadu அரசு சார்பில் அமைக்கப்பட்ட தார் சாலை உள்ள இடம் தனக்கு சொந்தமானது என கூறி ஒருவர் ஜேசிபி இயந்திரம் மூலம் சாலையை பெயர்த்து எடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. எங்கு நடந்தது இந்த சம்பவம்? அரசு சொத்தை சேதப்படுத்தியதோடு பொதுமக்களுக்கும் சவால் விட்ட அந்த நபர் யார் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Thiruvannamalai மாநகராட்சிக்கு உட்பட்ட வேங்கிக்கால் பகுதியில் அமைந்துள்ளது குபேரநகர். இதன் வடக்கு மனைப்பிரிவில் 43 குடும்பங்கள் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்த குபேரநகருக்கு செல்லும் 30 அடி தார் சாலையை வேங்கிக்கால் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவரான நேரு நகரைச் சேர்ந்த பாலா கடந்த மாதம் 27ஆம் தேதி அடியாட்கள் சிலருடன் வந்து ஜேசிபி மூலம் பள்ளம் தோண்டி அடித்துள்ளார். இதனை கண்டித்த அப்பகுதி மக்களை ஆபாசமாக திட்டியதோடு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இதனால் அச்சமடைந்த குபேரநகர் வடக்கு மனைப்பிரிவு மக்கள் ஒன்று திரண்டு ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் பாலா, ஆடையூர் கிராமத்தைச் சேர்ந்த மூர்த்தி, ஆரஞ்சு கிராமத்தைச் சேர்ந்த அஜித்குமார் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோர் மீது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக பொதுமக்களாகிய குபேரநகர் வடக்கு மற்றும் குபேரநகர் பகுதி மக்கள் சென்று வந்திருந்தனர். இது சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் ஏற்படாத வண்ணத்தில் கடந்த 27/5/2025 தேதி ஒரு 10க்கும் மேற்பட்ட சமூக விரோதிகள் ஒன்று சேர்ந்து இந்த 30 அடி தார் சாலை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு நோண்டி பள்ளம் தோண்டி சின்னாபின்னமாக்கினாங்க. இதை தெரிஞ்சு நாங்கள் அந்த நபரிடம் கேட்டபோது எங்களை ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த இடம் நாங்கள் தான் கரையை வாங்கிட்டோம், இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்கிறாங்க.
குபேரநகர் வடக்கு மனைப்பிரிவில் 30 அடி வழியை வேங்கைக்கால் கிராம ஊராட்சிக்கு தானமாக கொடுத்து அரசு சார்பில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த தார் சாலை போடப்பட்டதாக அந்த புகாரில் தெரிவித்துள்ளனர். அரசு சார்பில் போடப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் இந்த தார் சாலை குமாரசாமி மனைவி அமுதா என்பவருக்கு சொந்தமான இடம் என்றும், அந்த இடத்தை அமுதா கலசப்பாக்கம் வட்டம் கீழ்ப்பாளூர் கிராமத்தில் வசிக்கும் குணசேகரன் என்பவருக்கு பொது அதிகார பத்திரம் மூலம் எழுதி கொடுத்தது. அதன் அடிப்படையில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலா, மூர்த்தி, அஜித்குமார் ஆகியோரது பெயரில் கடந்த டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி கிரயம் பத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளனர்.
நான் நோண்டிட்டு அந்த சம்பந்தப்பட்ட நபர்ல ஒரு நபரை நான் கூப்பிட்டு கேட்டது, ஏன்பா அந்த மாதிரி நோண்டுற, அதுக்கு வேற, அதுக்கும் உனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, உன் வேலையை பார்த்துன்னு நீ போ, உன் வேலையை பார்த்துன்னு நீ போகல, வேற மாதிரியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மிரட்டுறாங்க. என்ன மிரட்டுறாங்க, என் பின்னாடி இருக்கிறவங்களை வந்து தனிப்பட்ட முறையில் மிரட்டுறாங்க. அதில் தலையிட தேவைன்னு சொல்ல முன்சாமி தலையிட்டா வேற மாதிரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொலை மிரட்டல் எடுக்கிறாங்க. நான் அதையும் நான் சந்திக்க தயாருன்ட்டேன். அதையும் சந்திக்க நான் தயாரு. நான் எஸ்பி ஆஃபீஸ்க்கு வரேன், நான் கலெக்டரேட்டுக்கு வரேன், கலெக்டரேட்டை பேசுறேன், எஸ்பி கிட்ட பேசுறேன். அதுக்குண்டான நடவடிக்கை ஐயா எந்த இதான் என்னுடைய மனையம் இருக்குது.
இவ்வாறாக போலியான சான்றுகளை தயாரித்து மோசடியான முறையில் கிரையம் பத்திரம் எழுதி பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த தார் சாலையை அபகரிப்பதற்காக ஜேசிபி எந்திரம் மூலம் பள்ளம் தோண்டி தார் சாலையை சேதப்படுத்தியதற்காக நியாயம் கேட்ட தங்களை ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்த முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலா, மூர்த்தி உள்ளிட்டோர் மீது போலியான ஆவணங்களை தயாரித்து பத்திரப்பதிவு செய்வதற்காக உடந்தையாக இருந்த குமாரசாமி மனைவி அமுதா, கீழ்ப்பாளூர் கிராமத்தைச் சேர்ந்த குணசேகரன், தார் சாலையை பெயர்த்தெடுத்தவர்கள் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முதல்ல மட் ரோடாக இருந்தது, 2021லேருந்து தார் ரோடு ஆச்சு. திடீர்னுட்டு இந்த மாதிரி நோண்டி விட்டா நாங்கள் இனி எப்படி பண்ண முடியும்? வயசானவங்க. இப்போ எனக்கு வந்து போன் ஃப்ராக்சர் ஆயிருக்குது, ஸ்பைனல் கார்டு. அது நான் இந்த ரோடு நல்லா இருந்ததுனால டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. இப்போ யார்தோ சைட்டு பக்கம் பள்ளம் மேடு அந்த மண்ணில் போயிட்டு வந்தால் ஒரு தடவை போயிட்டு வந்தேன்னா ஒரு வாரம் 10 நாள் நான் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
அரசு சார்பில் அமைக்கப்பட்ட தார் சாலை உள்ள இடம் தனக்கு சொந்தமானது என கூறி அரசு சார்பில் அமைக்கப்பட்ட தார் சாலை உள்ள இடம் தனக்கு சொந்தமானது என கூறி ஜேசிபி எந்திரம் மூலம் சாலையை பெயர்த்தெடுத்த முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் உள்ளிட்டோர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்து சாலையை மீட்டுத் தர வேண்டும் என்பதே குபேரநகர் மக்களின் கோரிக்கையாக உள்ளது.